வணக்கம். இந்த பதிவில் சாமந்தி பூக்கக்கூடிய சீசனில் நம்ம மாடித்தோட்டத்தில் இருக்கக்கூடிய சாமந்திகள் மொட்டு வச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே சென்ற வருடம் பூத்த பூக்கள். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு சாமந்தி செடிகள் எல்லாவற்றிலையுமே மொட்டு வச்சிருக்கு. உங்கள் வீட்லேயும் மொட்டு வச்சிருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா முனைப்பகுதியை கிள்ளி விடுங்க. அப்படி கட் பண்ணி விடும் பொழுது புதிய பிரான்ச்சஸ் வரும். கண்டிப்பாக அதில் மொட்டுக்கள் வச்சிரும். ஒரு சில ஊர்களில் நவம்பரில் மொட்டு வைக்கும். எங்கள் ஊரில் அக்டோபரில் வச்சாச்சு. பெரும்பாலும் அக்டோபர்லேயே நமக்கு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். ஒரு சில சூழ்நிலைக்கேற்ற மாதிரி நவம்பரில் கூட மொட்டு வைக்கும். இது கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு தொடர்ந்து பூக்கக்கூடியது. எங்கள் வீட்டில் இந்த செடிகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருட செடிங்க. நாட்டு வகைன்றதுனால நீண்ட காலமாக இருக்குது. ஹைப்ரிட்லாம் கொஞ்சம் இத்தனை வருடங்கள் வராது. இப்போ இதில் பழைய செடிகள், புது செடிகள் எல்லாமே இருக்குது. எல்லாவற்றிலையுமே மொட்டுக்கள் இருக்குது. எல்லாமே கொஞ்சம் நாளாயிட்டதுனால எந்த செடியில் என்ன கலர்னு தெரியல, பூத்தா தான் தெரியும். ஆனால் எல்லா செடிகள்லேயுமே மொட்டு இருக்குது. அதில் கட் பண்ணி வச்ச சில செடிகளும் நல்லா தளிர் விட்டு வளர்ந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நாம் இந்த செடிகளுக்கு அதிக தண்ணீர் கொடுக்காம மேல் பகுதி காயணும். அதிக தண்ணீர் கொடுத்தோன்னா வேரழுகல் ஏற்படும். ஏன்னா நல்ல வேர் அடர்த்தியாக போயிட்டுருக்கோம். அதில் நாம் அதிக தண்ணீர் கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு இடத்தில் வேரழுகல் வந்தாலே செடி வாட ஆரம்பிக்கும். செடி வாடுறது தாங்க நமக்கு ஒரு அடையாளம், தண்ணீர் அதிகமாகிடுதுன்றதுக்கான ஒரு அடையாளம். இப்போ பாருங்கள், எல்லா செடிகளுமே நல்லா வளர்ந்து ஹைட்டாக வந்துருச்சு. அதன் பாதுகாப்பிற்காக நான் ஸ்டிக் வச்சு கட்டியிருக்கேன். இருந்தாலுமே சில கிளைகள் அப்படி தொங்குது, தொட்டாலே ஒடிஞ்சிடுற மாதிரியாக ஒரு சூழ்நிலை இருக்குது. சேஃபாக கட்டி வச்சுருக்கோம். இப்போ இந்த சூழ்நிலையில் நாம் மண்புழு உரம் கொடுக்கக்கூடாது, கம்போஸ்ட் கொடுக்கக்கூடாது, நைட்ரஜன் ஃபெர்டிலைசர் எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா செடியின் வளர்ச்சிக்கு தான் நைட்ரஜன், பாஸ்பரஸ் எல்லாமே. இப்போ செடி வளர்ந்து நமக்கு மொட்டு வச்சாச்சு. இந்த சூழ்நிலையில் நாம் இந்த மொட்டுக்கள் எல்லாம் பெரிதாகணும், பெரிய அளவில் பூக்கணும், முழுமையாக பூக்கணும். அதுதான் நமக்கு தேவை. இந்த நேரத்தில் பூக்களுக்காக நாம் கொடுக்க வேண்டியது பொட்டாஷ். இந்த பொட்டாஷ் ஃபெர்டிலைசர், எஸ்ஓபின்னு சொல்லக்கூடிய இந்த பொட்டாஷ் ஃபெர்டிலைசர் உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கிது.
நீங்கள் உங்கள் உரக்கடைகள்லேயும் வாங்கிக்கலாம். இதை ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலந்து செடிகளுக்கு மண்ணுக்கு கொடுத்துருங்க. மேலே எதுவும் தெளிக்கவே வேண்டாம். அப்படியே தெளிக்கணுன்னா நம்ம எப்சம் சால்ட்டும் பூச்சி விரட்டியும் தெளித்தால் போதும். சென்ற வருடம் இதே செடிகள் எப்படி பூத்திருக்குன்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். இவ்வளோ அழகாக பூக்கக்கூடிய செடிகளை நாம் எளிதில் வளர்த்துடலாம். சிறிய கிளை வைத்தாலே பூக்கக்கூடிய தன்மையுடையது. அதற்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். Thank you for வாட்சிங். தொடர்ந்து பாருங்கள். நல்ல பூக்களை அறுவடை எடுங்க. Thank you.